கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒன்று சாமுவேல் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். உங்கள் முழு இருதயத்தோடு உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகள் ஏராளம். அவர் பாராட்டின கிருபைகள் பெரியது. ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்கு மகிமையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறபடியினால்தான் நாம் இன்றும் தேவ சமூகத்திலே நிற்கிறவர்களாய் இருக்கிறோம். தேவன் செய்த நன்மைகளை நாம் நினைத்து எண்ணி துதிக்கும் பொழுதுதான் தேவன் நம்மை உண்மையுள்ளவர்களாக பார்க்கிறார். நாம் முழு இருதயத்தோடு உண்மையாய் அவரை சேவிக்கிறோமா, அவரை பின்பற்றுகிறோமா என்பதை தேவன் உற்று கவனிக்கிறவராயிருக்கிறார். ஏனென்றால் உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரரிலே குறைந்திருக்கிறார்களாம். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய உள்ளத்திலே நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம், உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறோமா என்பதை தேவன் கவனிக்கிறார். அவர் உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிற தேவன். ஆகவே நாம் உண்மையாய் தேவனை சேவிப்போமானால் நாம் செய்கிற எல்லா காரியங்களிலும் தெய்வ மகிமை வெளிப்படுகிறதா இருக்கும். ஏனென்றால் தன்னை அனுப்பினவரின் மகிமையை தேடுகிறவனே உண்மையுள்ளவன் என்று யோவான் ஏழு பதினெட்டிலே நாம் வாசிக்கிறோம். மோசேயை குறித்து தேவன் சொல்லும்போது, மோசே என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் தேவ மகிமையை அந்நிய கன்று குட்டிகளுக்கு கொடுத்த பொழுது அவன் மிகவும் கோபம் கொள்கிறான். இதை தேவன் பார்க்கிறார். அவன் யாருக்காக வைராக்கியம் பாராட்டுகிறான் என்பதை தேவன் கவனிக்கிறார். நோவாவை குறித்து சொல்லும் பொழுது, உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் என்றோ ஒரு நாள் நாம் தேவனுக்கு முன்பாக நீதிமானாய் இருந்தால் போதாது, அந்த நீதியிலே அந்த உண்மையிலே நாம் தொடர்ந்து ஜீவிக்கிறோமா என்பதை கவனித்து பார்க்க வேண்டும். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, தாலந்தை பெற்றுக்கொண்டவன் அவர் அதிபதி திரும்பி வரும் பொழுது அதை இரட்டத்தனையாய் பெருக்கினவனாய் இருந்தான். ஆகவே அவனை பார்த்து, உண்மையும் உத்தமமான ஊழியனே, என் சந்தோஷத்தில் பிரவேசி என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, பத்து பட்டணத்திற்கு அவனை அதிகாரியாய் மாற்றுகிறார். நாம் கொஞ்சத்தில் உண்மையுள்ளவர்களாய் இருந்தால் தேவன் நம்மை அநேகத்தின் மேலே அதிகாரியாக மாற்றுகிறார். அப்படிப்பட்ட சிலாக்கியத்தை தேவன் நமக்கு தர வேண்டுமென்றால் நான் நமக்கு தருகிற எல்லா உயர்வுகளிலும் எல்லா மேன்மைகளிலும் நாம் தேவனுக்கு முதலிடம் கொடுக்கிறவர்களாய் தேவனுக்கு உண்மையாய் இருக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். யோபுவை குறித்து சொல்லும் பொழுது யோபு முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே, என் வார்த்தைகள் என் இருதயத்தில் உண்மைக்கு ஒத்திருக்கும், நான் அறிந்ததை என் உதடுகள் சுத்தமாய் வசனிக்கும் என்று சொல்கிறார். நம்முடைய இருதயம் உண்மையாய் இருக்கும் பொழுதுதான் நம்முடைய வாயின் வார்த்தைகள் எல்லாம் உண்மை உள்ளவைகளாக இருக்கும். இருதயத்தின் நிறைவுனாலே வாய் பேசும் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் உண்மையாய் தேவனை ஆராதிக்கும் பொழுது தேவன் செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நாம் நினைத்து பார்க்கிறவர்களாய் இருப்போம். ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே அங்கே எசேக்கியா சொல்லும் பொழுது, நான் மன உண்மையும் மன உத்தமுமாய் உம்முடைய பார்வைக்கு முன்பாக நலமானதை செய்தேன் என்று சொல்லுகிறார். இப்படி சொல்லும் அளவிற்கு அவருக்கு அங்கு தைரியம் உண்டானது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்ல முடியுமா என்பதை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். அதே வார்த்தையை முப்பத்தி ஓராம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, எசேக்கியா யூதாவெங்கும் நடப்பித்து தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நன்மையும் செம்மையுமானதை செய்தான். ஆகவே தன் முழு இருதயத்தோடு அவன் தேவனை சேவித்ததினாலே அவன் சித்தி பெற்றான் என்று வாசிக்கிறோம். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் செய்த நன்மைகளை, மகிமையான காரியங்களை எண்ணி நாம் உண்மையாய் தேவனை சேவிக்கும் பொழுது இன்னும் தேவன் நம்மை உயர்ந்த ஸ்தானத்திலே வைத்து நம்மை அழகு பார்ப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் உம்முடைய சமூகத்திலே தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னை அர்ப்பணித்து ஆண்டவரே உமக்கு முன்பாக மன உத்தமமாய் இருந்து நீ செய்த எல்லா காரியங்களையும் நினைத்து உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இன்னும் நீர் மகிமையான காரியங்களை செய்து மகிமைப்படுவீராக. தொடர்ந்து காத்து கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.